சார் காலை வணக்கம் எல்லாருக்கும். சார் இப்போ செகண்ட் லிஸ்ட் வெளியிட்டாங்க, குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியிட்டு அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அது ஃபஸ்ட் லிஸ்ட் அன்றைக்கி வந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் லிஸ்ட் வெளியிட்டு இப்போ ஒரு ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. ஓகே, சிவி அப்லோட் பண்ணுறதுக்கும் டேட் சொல்லிட்டாங்க. இன்னொரு ஏழு நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் செகண்ட் லிஸ்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஓ ஜூனியர் அசிஸ்டன்ட் இது எதுக்கும் கிடையாது. Only for forest department, forest guard, forest guard with driving licence, forest watcher, அது உங்களுக்கும் தெரியும். ஓகேங்களா? அதில் என்ன இப்போ அப்டேட்னா, நிறைய பேர் எனக்கே என்னோட சேனலுமே கமெண்ட் கேட்டிருந்தீங்க, சார் நாங்கள் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணுமா, ஐ ஃபிட்னஸ் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணுமான்னு. சார் நான் திரும்பவும் சொன்னேன், எத்தனை வாட்டி அந்த நிறைய இதில் சொல்லியிருக்கிறேன், ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு மட்டும்தான் ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும் வைக்கணும்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்பயும் கேட்கல, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஓகே, ஒரு செகண்ட் லிஸ்ட் வந்திருக்கு, ஸோ எதிர்பார்ப்போட ஆஸ்பிரண்ட் கேட்பாங்க. ஏன்னா ஒருவேளை இதில் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? ஏன்னா இதில் எல்லாம் குறிப்பாக ஃபாரஸ்ட்டுக்கு மட்டும் தான் எலிஜிபிள் இல்லைங்களா? அதனால் ஒருவேளை இதில் ரிஜெக்ட் ஆகிட்டா என்ன சார் பண்ணுறது அப்படின்னால ஆஸ்பிரண்ட் மனநிலையிலேருந்து நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், கார்டு டிரைவிங் லைசன்ஸ்க்கு மட்டும் தான் அந்த ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, சுய உறுதிமொழி கடிதம், செல்ஃப் டிக்ளரேஷன் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதிலே இருக்குது பாருங்கள், அப்ளிகேஷன்லேயே இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனலில் கூட கொடுத்துருக்கேன் அந்த ஃபார்மெட்டு, வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் ஃபார்மெட் இருக்கும், பிடி பிடிஎஃப் பிரிண்ட் அவுட் போட்டு நீங்களே தான் பிரிண்ட் அவுட் போட்டு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அதையும். அதாவது எனக்கு அது என்ன அப்படின்னா, எனக்கு மோட்டார் மெக்கானிசம் பற்றி ஆட்டோமொபைல்ஸ் ரிலவெண்ட்டான அனுபவம், அதாவது அறிவு, சுய அறிவுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுக்க, சைன் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஓன் சைன் போட்டு அப்லோட் பண்ணுறது தான். ஓகேங்களா? வேறு எதுவும் பெருசாக இல்லை. இது ரெண்டும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டுக்கு என்னென்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் வச்சா மட்டும் போதும். இதே கார்டு டிரைவிங் லைசன்ஸ் அப்படின்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும், ஹை ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும், சுய உறுதிமொழி கடிதம் வைக்கணும், ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும், த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும். அஞ்சு டாக்குமெண்ட்டு மேண்டரி டாக்குமெண்ட் உங்களுக்கு, புரியுதுங்களா? டிரைவிங் லைசன்ஸ் ஆறு. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும் ஸ்கேன் பண்ணி, புரியுதுங்களா? இது ஆறு document guard with driving licence. ஆனால் கார்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கிடையாது. Only physical endurance measurement test அந்த இது மட்டும் தான் வைக்கணும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் மட்டும் தான் வைக்கணும். அதுவும் டிஎன்பிஎஸ்சி ஒரு ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி தான் பிரிண்ட் அவுட் வாங்கி அந்தந்த ஜிஹெச்சில் வாங்கிருங்க முடிஞ்ச அளவுக்கு. அதுவும் ஒரு எட்டு ரேங்க்கில் இருக்கிறவங்க, senior civil surgeon, assistant civil surgeon, இவங்க கிட்ட தான் நீங்கள் வாங்கணும். ஓகேங்களா? இவ்வளோ தான் சார். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இதில் எதுவும் ரிஜெக்ட் பண்ணி பண்ணுற அளவுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு திரும்ப ரீஅப்லோடிங் இதெல்லாம் யாரெல்லாம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு கம்மி. செகண்ட் லிஸ்ட் வந்தவங்களுக்குலாம் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஓகே, என்னோட பிடிஷன் படி செகண்ட் லிஸ்ட் வரவங்களுக்கு ரீஅப்லோடிங்லாம் கொடுக்க மாட்டாங்க. இருபத்தொன்னாந்தேதியோட ஃபைனல் பண்ணிட்டு இருபத்தஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தி அந்த ஒன் மந்த்துக்கு அந்த எட்டு நாளில் கவுன்சிலிங் மெமோ கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. January first week counselling start ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதை ஃபஸ்ட்டு விஓ ஜூனியர் முடிச்சு டைப்பிஸ்ட் ஸ்டெனோலாம் முடிச்சு அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் கார்டு நடத்துவாங்க. ஃபாரஸ்ட் கார்டெலாம் ரொம்ப டிலே ஆகும், பின்னாடி போகும். ஏன்னா ஃபிசிக்கல் வைக்கணும். ஓகேங்களா? ஃபிசிக்கல் வச்சு அதுக்கப்புறம் உங்களோட ரிட்டர்ன் மார்க்கும் ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் எந்த மார்க்கும் கிடையாது, ரிட்டர்ன் மார்க் மட்டும் தாங்க. ஓகேங்களா? இது பிசி மாதிரி கிடையாது. பிசியில் தான் லாங் ஜம்புக்கு ஃபைவ் டூ ஸ்டாரு, கயிறு ஏறுதல், ரோப் கிளைம்பிங்கு டூ ஸ்டார் இந்த மாதிரிலாம் கொடுப்போம்ல, ஒன் ஸ்டார் இந்த மாதிரி இருந்தால் அது ஒரு ப்ளே பண்ணும். ஆனால் இங்கே அதெல்லாம் எதுவும் கிடையாது. ரிட்டர்ன் மார்க் நீங்கள் என்ன எடுத்தீங்களோ அதுதான் ப்ளே பண்ண போது. இங்கே எதுவும் ஃபிசிக்கலுக்கெல்லாம் மார்க் கிடையாது. ஓகேங்களா? அதனால் ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து forest guard driving licence, forest வாட்சருக்குலாம் பின்னாடி தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா?
அது ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகும். பட் இது விஓ ஜூனியர்ஸ்டெல்லாம் ஸ்டார்டிங் ஜாயின் பண்ணிவிடுவாங்க எடுத்து ஒரு சில பேர். ஓகேங்களா? ஒரு சில டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து ஜாயினிங் லேட் ஆகலாம், அது வேறு விஷயம். அப்படி பார்த்தாலுமே இந்த குரூப் ஃபோரில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஜாயின் ஆகிடும். நம்ம ஃபாரஸ்ட் பின்னாடி வரவங்களும் கொஞ்சம் டிலே ஆகி தான் ஜாயின் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரிங்க சார். அதே மாதிரி இன்னொரு டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ரீ அப்லோடிங் சொல்லிட்டு டேட் கொடுத்துருந்தாங்க. இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. இங்கே பாருங்கள், கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பு ரீ அப்லோடிங் லிஸ்ட், அதாவது மீள் பதிவேற்றம் நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது. அறுபது சதவீத மாணவர்கள் வந்து ரீ அப்லோடிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார், ரீ அப்லோட் பண்ணுறவங்க என்ன எரர் வந்துச்சோ அதை ரெட்டிஃபை பண்ணி, ஓகேங்களா, திரும்பவும் அதே சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாதீங்க தயவு செய்து. திரும்ப அப்படியே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவங்க அப்புறம் ரிஜெக்ட் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது ரீ அப்லோடிங்க்கு வந்து என்ன எரர் இருக்கோ அதை ரெட்டிஃபை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ரெட்டிஃபை பண்ணுங்கள். இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி பதினாறா, இன்னும் ஒரு இன்னொரு நாலு நாள் அஞ்சு நாள் இருக்குது இல்லை, அந்த இன்னொரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இருபதாம் தேதியில் நீங்கள் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிவிடுங்க. இருபத்தொன்னாம் தேதி கொண்டு போக தேவையில்லை. ஏன்னா லாஸ்ட் ஒரு நாள் சர்வர் பிஸியாக இருந்தால் எங்களை காரணம் காட்டக்கூடாதுன்னு கேண்டிடேட் இன்ஸ்ட்ரக்ஷனில் டிஎன்பிஎஸ்சி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? சர்வர் வந்து பிஸியாக இருக்குது, இல்லை இசேவை மையத்தை வந்து காரணம் காட்டுறதை வந்து நாங்கள் எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டு பத்தொம்பது ஏவிலையா பத்தொம்பது சிலேயே இருக்குது. ஓகேங்களா? கேண்டிடேட் இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அவங்க அதை எடுத்து கோட் பண்ணி காட்டிடுவாங்க. நீங்கள் வந்து சப்ளிட் அப்லோட் பண்ணலாம். ஸோ இருபதாம் தேதிக்குள்ளார முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணிவிடுங்க. முடியல சார், எதுவுமே பண்ண முடியலனா சுய உறுதிமொழி கடிதத்தை வச்சிருங்க இந்த காரணத்திற்காக. ஓகேங்களா? என்னுடைய பெயர் வந்து அறிவழகன். அறிவழகன் என்ன பண்ணுவாங்க, அந்த லா வர சிறப்பு லா வந்தால் இசட் போட்டுருவாங்க ஒரு சில பேர். இதெல்லாம் மேக்ஸிமம் எரர் தான். ஒரு பேர் எல்ஏன்னு போட்டுருவாங்க லான்ட்டு. ஓகேங்களா? இதனால் என்னுடைய பெயர் இதாக இருக்குது சார் அப்படின்னா, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உடனே ஒரு சுய உறுதிமொழி இந்த மாதிரி என்னால் மாற்ற முடியல, தற்போது இந்த ஆவணத்தை அப்லோட் செய்கிறேன், பதிவேற்றம் செய்கிறேன், என்னை நான் கலந்தாய் என்னை வந்து குரூப் ஃபோர் கலந்தாய்வுக்கு அனுமதிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்கிறேன். இப்படிக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வர் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பணி தேர்வார் அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. கீழே போட்டு சப்மிட் பண்ணிவிடுங்க. ஒரு லெட்டர் வச்சுருங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எப்படியும் உங்களுக்கு கவுன்சிலிங் நான் சொன்ன மாதிரி ஜனவரி ஃபஸ்ட் வீக் தான் இருக்கும். இந்த பிட்வீன் கேப்பில் நீங்கள் எந்த ச இசேவை மையத்தையோ இல்லை யாரை பார்க்கணுமோ எதை அணுகணுமோ அவங்கள அணுகி நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிவிடுங்க. ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது நீங்கள் ஒரிஜினலாக காட்டிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அன்னைக்கு போய் எதனா எரர் இருந்துச்சுன்னா, ஏற்கனவே இங்கே எரர் திரும்ப எரர் இருந்துச்சுன்னா அங்கே கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வாங்கிடுங்க. ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எதனா கொரிஸ் இருந்தாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட் ரிப்ளை பண்ணுறேன் சார். ஓகேங்களா? Okay sir, thank you.